திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 42வது திருப்பதிகம் சென்னிப்பத்து. எம்பெருமான் தன் திருவடியை குருநாதனாக வந்து பாத தீட்கை செய்து, இந்த பாத தீக்கைங்கிறது தீக்கையிலே ஒரு உன்னதமான உயர்ந்த நிலை. எப்படின்னா, குருநாதர் வந்து மேலே அந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பார், சீடன் வந்து அவர் காலடியில் மண்டியிட்டு இருப்பார். அப்படி இரண்டு பாதத்தையும் அப்படியே மேலோ இழுத்து அந்த சீடனுடைய தலையில் அப்படியே வச்சுடுவார். அப்போ கொடுக்கும்போது, தீக்கை கொடுக்கும்போது சுவாமியாகவே பாவனை இருக்கும். அதே மாதிரி சீடன் பெறக்கூடிய சீடன் பெருமானே தன் திருவடியை தன் தலைமேல் வைத்தார். இந்த மாதிரி நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. அது மாதிரி இந்த தீக்கை வகைகளில் இப்போ பார்க்கும்போது தீக்கை செய்வார்கள், தொட்டு தீக்கை செய்வார்கள், ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி தீக்கை செய்வார்கள், தோத்திரங்களை சொல்லி தீக்கை செய்வார்கள், சாத்திரங்களை சொல்லி தீக்கை செய்வார். தோத்திர தீக்கைங்கிறது திருமுறையில் ஒரு கயிறு எடுத்து கொடுத்து சாத்தி, இந்த திருமுறை நீ தினமும் பாராயணம் பண்ணணும், பல முறை ஒரு செய்யணும், அதுவே ஒரு தீக்கை பொருளாக ஆக்குவாங்க. அது மாதிரி சாத்திரங்களும் எந்த சாத்திரம் வருதோ அந்த சாத்திரங்களே மேலும் மேலும் எண்ணி இன்புறுதல். அது மாதிரி நிறைய தீக்கை வகைகள் இருக்குது. அதில் தான் இந்த பாத தீக்கைங்கிறது ஒன்று. இது சுவாமிக்கு கிடைச்சிது. இணையார் திருவடியன் தலைமேல் வைத்தலுமே எல்லாம் ஐயாவே சொல்லியிருக்காங்க. மாணிக்கவாசக பெருமான் திருவாக்கிலே நமக்கு கிடைச்சிருக்கு. ஆக பாத தீக்கையை பெருமான் கொடுத்தாருங்கிறது நமக்கு வெளிப்பாடு. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், திருவடி தீக்கை நமக்கு கிடைக்கப்பெற்றதை, அந்த பேரானந்தத்தை நமக்கு இந்த அப்படியே 10 பாட்டாக சொல்லிட்டார். தன் தலைமேலே பெருமானுடைய திருவடியை வைத்தார். சின்னின தலை, தலைமேலே வைத்த திருவடியினுடைய அதனால் நான் பெற்ற பேரானந்தத்தை இந்த 10 பாடலிலே சுவாமி விளக்கியிருக்கார் நமக்காக. திருச்சிற்றம்பலமானால் அனுபவிக்க முடியலனாலும் அந்த படிக்கவாது நமக்கு பெருமான் புண்ணியம் கொடுத்துருக்காரே. அதனால் இதுக்கு புண்ணியம் செய்ய என்ன புண்ணியம் செய்தமோ. திருச்சிற்றம்பலம். தேவதேவன் மகாதேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன். மெய்ச்சேவகன், அது என்ன? சத்திய சீலன், சத்திய வீரன், உண்மை வீரன். உண்மை வீரன்னும் போது திரும்பவும் அந்த மும்மலத்தையும் நீக்கக்கூடியவன், அந்த அறியாமையையும் ஆணவத்தையும் நீக்கக்கூடிய சேவகன், மாயப்படை வாராது காப்பவன். தென் பெருந்துறை நாயகன். மேலும் அந்த சேவகன் அவருக்கு மற்ற சேவகன் மாதிரி ஒரு ஆயுதங்களை வச்சிருக்கிறாரே தவிர அதை பயன்படுத்தவே மாட்டாருங்க.
அதெல்லாம் அவங்கெல்லாம் இவருக்கு சாமிக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. தாருகாவனத்து இருடிகள் வந்து இதெல்லாம் செய்து செய்து அதையும் சாமி அபயம் கொடுத்தாரே தவிர இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி நம்மளெல்லாம் இது பண்ணுறதுக்காக. அப்போ என்ன தான் பண்ணுறதுன்னா, பெரிய பூதப்படையும் வச்சுருப்பார் சாமி. எக்கச்சக்கமான ஒரு அமைப்பில் வீரர்கள் அப்படி வராங்க சுற்றி. அவர் எப்பயும் பூதப்படை சூழ பொழிய வருவார் அல்லவா, அவங்களையும் பயன்படுத்திக்க மாட்டார். அப்போ என்ன அர்த்தம்னா, அவர் சிரிப்பார், முப்புறம் எரிஞ்சு பார்ப்பார், கண்ணால் மன்மதை எரிஞ்சிருவான். காலை தூக்க தான் செய்வார். காலால் காய்ந்தார்னா உதைக்க, காலை தூக்குற நிமிஷம் எமன் விழுந்துடும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எதுவுமே ஐயா வந்து ஆயுதங்களையெல்லாம் வீரனை போல இல்லை, வீரனே மிகச்சிறந்த மெய் வீரன். தென் பெருந்துறை நாயகன், தெற்கிலே இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய தலைவன். மூவராலும் அறிவனா, பாருங்க மூவர்ன்றாங்க பாருங்க, இருவர் தான் சொல்லிடுவோம். அப்படின்னா உருத்திரனும் சேர்ந்தது. சாமியை ருத்ரனாவே பாவிக்கவே கூடாது. ஏன்னா ருத்ரன் வந்து ஒரு காலையில ஒடுக்கம் இருக்குது. ஆனால் இந்த கோடி ருத்ரனு, 108 ருத்ரனு, மகாருத்ரன் எத்தனையோ சொல்கிறாங்க இல்லையா, அந்த ருத்ரனுக்கெல்லாம் மேலே சுவாமி. அதான் மூவர் ருத்ரன், திருமால், பிரம்மனுக்கும் மேலே. அவங்க மூவராலும் அறிய முடியாதவர். முதலாய ஆனந்த மூர்த்தி அப்படின்னு எல்லாருக்கும் முன்னவன். அது மட்டுமல்ல, ஆனந்தமே வடிவான பெருமான். யாவராயினும் அன்பரன்றி அறிவுணா மலர்ச்சோதிய, யார் எவரேனும் தாமாக, யாராக இருந்தாலும் இருந்துப்பப்பா, நீ எவ்வளோ பெரிய ஆளாலும் இருந்திருப்போம், ஆனால் நீ அடியாரா, பெருமான் மேலே அன்பு இருக்கா உனக்கு, அப்போ நீ அடியார். வேறு ஒன்றுமே இல்லை. அடியாருக்கு இலக்கணம் என்னென்னா பெருமான் மீதுன்ற மிகுந்த அன்பு. இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் யார் அப்படின்னு சொல்லி கணவனை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட எனக்கு சாமி தான் பிடிக்கும். இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? அது மாதிரி எந்த உயிர் எத்தனிக்குதோ அதெல்லாம் மேலான உயிர். ரொம்ப எளிமையான விஷயம் இதெல்லாம். எனக்கு அவர் தாங்க ஃபஸ்ட், முதல்ல அவர் தாங்க. எனக்கு அவரை தவிர வேறு யார், அவர் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஆனந்தம். யாவராயினும் அன்பரன்றி அறிவனா மலர்ச்சோதி, அப்படிப்பட்ட தாமரை சுடர்விடும் சோதியாக இருக்கும், யாராலையும் காண முடியாதுங்க, அடியாறு காண முடியும். தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே, அந்த தூய்மையான அந்த திருவடி மலர் போன்ற தாமரை திருவடி நம்முடைய தலைமேலே நிலைத்து எப்போதும் ஒளிவிடும். யாருக்கு? அடியாருக்கு, பெருமான் மீது இருந்த அன்புடையவருக்கு. அட்டமூர்த்தி அழகன், என் திசைக்கு நாயகன், பேரழகன். உண்மையிலேயே அழகுனா அழகு, பெருமான் அழகு எவரும் கிட்ட வர முடியாது. உண்மையிலேயே சிவலிங்க திருமேனியை பாருங்களேன், அப்படியே ஆனந்தம் இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவர் அப்படியே எவ்வளோ அழகாக இருக்கார்.
அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தன், கையில் ஒரு அமுது வச்சிருக்காரப்பா, அது மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, வெறும் மரணமில்லா பெருவாழ்வு வந்து என்ன பண்ண முடியுது, அது உயிருக்கு ஆனந்தத்தை கொடுக்குறாரு. பேரானந்தத்தினுடைய வெள்ளம் அடிச்சுட்டு போகுது, அது அப்படி ஒரு ஆனந்த வெள்ளம். அதான் சிவபெருமான். சிட்டன், சிட்டன் கற்பிப்பவன், எல்லாத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுவான். தட்சிணாமூர்த்தியாக இருந்து செய்யக்கூடிய சித்தன், சிட்டன், சித்தன் கற்பிப்பவன். மெய் சிவலோகநாயகன். மெய் சிவலோகம்னா எல்லாமே ஒரு கால எல்லையிலே ஒடுங்கும் சிவத்தோடு. ஆனால் சிவம் போய் எங்கேயும் ஒடுங்காது. அப்போ அதான் மெய்ப்பொருள். அப்படி அந்த பெருமான் வந்து லோகத்துக்கு நாயகனாக இருக்கிறான். தென் பெருந்துறை சேவகன், நம்முடைய வீரன் யாருன்னா தென் பெருந்துறை நாட்டு சேவகன். மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன். இந்த மட்டுவார் குழல் அம்மைனானே திருச்சிராப்பள்ளி தாயுமானார் மறக்க முடியுமா? தாயுமானார் அந்த அம்பாள் பேர் வந்து மட்டுவார் குழல் உமை தான். குழல் மங்கை, அந்த மாதிரி. மட்டுனா தேன், தேன் அப்படியே ஒழுகிக்கிட்டே இருக்குமா கூந்தலில். அப்படின்னா புதிய மலர்களை வைத்திருப்பவர்கள், அதனால அப்படியே தேன் அதில் வருது. அந்த மாதிரி ஒரு அம்பாளுடைய பெயர். அந்த ஓர் உமையோர் பாகனாக இருந்து அப்படியே மகேஸ்வரனாக அருள் செய்வதற்காக தானும் தன் தையலோடு தானும் தன் அருளோடு கூடி வருகிறார். தன் வட்டமா மலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி மலருமே. அது எங்கே மலருதுன்னா என் தலைமையில மலர்ந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? சகசிரம்னு சொல்லக்கூடிய 1000 இதழ் தாமரை வந்து சிரசிலே மலர்ந்துருக்கு. இதெல்லாம் யோக நெறியிலேயே படித்தோம்னா, பொருளும் யோக நெறியிலேயே சொன்னோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். திருவாசகம் முழுமையே யோக நெறியிலேயே சொல்ல முடியும். இப்போ நம்ம சொல்லிட்டு வந்ததெல்லாம் பக்தி முறையில் சொல்லிக்கிட்டே வந்தது திருவருளால். யோக முறையிலேயும் இதெல்லாம் சொல்லலாம். ஒவ்வொரு குண்டலினியினுடைய சக்தி எழுப்புறதுலேருந்து சகசிரம் எப்போ மலருது, இந்த மாதிரியெல்லாம். அதான் வட்டமாக மலர் சேவடிக்கண். ஏன்னா என்ன காரணம்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏற்கனவே பாடியிருக்கார் இல்லையா? அதனால் வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நம சிவாயவே. அப்படின்னா வட்டவாசிகை கொண்டடி அப்படியே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக பெருமானுக்கு மலர்களை ஒரே திருவடியில் போட்டவனமாகவே இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவடி, அப்படிப்பட்ட சேவடி, நம் அந்த திருவடி தான் நம்ம தலைமையில் சென்னி மேலே வந்து மலரும், தானாக வந்து மலரும். அப்போ என்ன வேணும் நமக்கு அப்படின்னு சொன்னால் பக்தி.
அந்த பெருமான் மீது வந்து அன்பு வேண்டும். நங்கையீர் என்னை நோக்குமின். நங்கையீர்னோடனே பெண்களே என்னை நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி சாதாரண உரையை நம்ம சொல்லலாம். ஆனால் அதை விட உயர்ந்த உரை என்னென்னா, இந்த நங்கைன்னும் போது உயிரை குறிக்கக்கூடிய சொல்லது. ஏன்னா பதி பசு, பசுங்கிறது வந்து தலைவி, தலைவன் வந்து பதி. அப்போ நாம் எல்லோருமே நங்கையீர் தான். நம்ம நங்கையீர் இப்போ திருவெம்பாவையில் சொல்கிறாருன்னு சொன்னால் ஒன்று பெண்களுக்கு தாங்க அது சொல்கிறாருன்னு சொல்லக்கூடாது. உயிரை குறிப்பதற்காக சொல்லக்கூடிய அவன் தலைவன், நம் தலைவி. ஆக ஆண் பெண் எல்லாமே இந்த உயிர்கள் அத்தனையுமே நங்கையீர் தான். நங்கையீர் என்னை நோக்குமின். பாரு, எங்கள் தலைமையில எங்கள் அப்பன் திருவடி வைத்திருக்கிறார் பாரு, இவ்வளோ ஆனந்தமாக இருக்கேன், நீங்கள் அதை மனம் பெறணும் அல்லவா. நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். எங்களுடைய பணி கூட சாமி ஏற்றுக்கிட்டாரே, பணி கொண்டானே நாதன் என் தலைவன், நம்ம தலைவன் நம் செய்கிற வேலையை ஏற்றுக்கொள்வார், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு நம்மளை ஆட்கொண்டானே. தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன். தென்னஞ்சோலைகள் நிறைந்த பெருந்துறையிலே இருக்கக்கூடிய வீரன், நாயகன், தலைவன். மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். இந்த வளையல் கலர் வந்து ஆணவத்தை விடுதல். மங்கை மார்க்கையில் தாருகாவனத்து அந்த முனி பத்தினிகள் எல்லாம் தான் தான் கற்பு கரசின்னு இருக்காங்க. அப்போ இது நல்ல குழந்தைங்களாச்சே, இது ஒன்று வந்து இதுங்களை வந்து சிரமப்படுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து பேரழகனாக வரார் பிச்சேற்றி. அப்போதான் ஐயோ நம்ம கணவனாரெலாம் இந்த மாதிரி அழகாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி பிச்சை போடுறாங்க. அப்போ இந்த வளையல்லாம் அப்படியே அந்த காதல் வயப்பட்டு மெலிந்து அது வளையலும் போய் விழுந்துருச்சு. போச்சா உடனே ஆணவம் பங்கமாகி போச்சு. அதுதான் எந்த ஒரு நல்ல விஷயம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறது இயல்பான விஷயமே தவிர நம்ம சிறப்பு கருதி நம்மக்கிட்ட இருக்குன்னு இருமாப்பு கொள்ளக்கூடாது. அப்படி கொண்டோம்னா அப்போ அந்த இடத்துல தான் உதவும். ஏன்னா சாமி இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டியா, இன்னும் நீ மேலே இந்த அழுக்கு உனக்கு வேண்டான்னு சொல்லி தள்ளி விட்டுருவார். அதனால் எதையுமே நம்ம பெருமையாக கருதணுன்ற அவசியமே கிடையாது. இயல்பாக இருக்கக்கூடியது தாமே என்னுடைய வாழ்க்கை முறையை தவிர மற்றவங்களை விட நான் வேறுபடுத்தி காட்டுவதற்காக நான் இந்த ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு சிந்தனையை நம்ம மாற்றி தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக சாதாரணமாக அப்படியே போயிடும். எதுலேயுமே தன்னை பெருமைப்படுத்திட்டோம்னாலே நம்ம சிறுமையாயிடும். ஏன்னா அந்த சாமி வந்து அந்த பெருமையை அழிச்சிடுவார். ஏன்னா பெருமை இருந்தால் பெருமானை அடைய முடியாது. தற்பெருமை கொள்ள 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 தற்போதம் வந்து மேலே மேலே வினை கூடிக்கிட்டே போகுமே தவிர பெருமை அடைய முடியாது. அதனால் அப்பன் கருணை அவன் எங்கே வச்சா நமக்கு என்ன இருக்குதுங்க. அதனால் தூற்றுவார் தூற்றுட்டும் போற்றுவார் போட்டுட்டும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கப்பா, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்பனுடைய அன்பை பெறுவதே குறிக்கோளாக இருக்கணும். அப்படியே நினைக்கும் போதே அப்பா அந்த மாயப்பிறப்பு இருக்குது, இது ஏன் இந்த வந்து இது இப்படி வராமல் பண்ணணும், உன் திருவடி அடையணும் அப்படிங்கிற சிந்தனையிலேயே இருக்கணும். அதான் மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு, இந்த வளையல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதோட விட்டுடல, எம் உயிரும் கொண்டு, இன்னொன்று உயிரை பிடிங்க இல்லை, இந்த உயிர்த்தன்மை நீக்கி சிவமாம் தன்மை கொடுத்தார்னு அர்த்தம். உயிர்த்தன்மையை தான் எடுத்துக்கொண்டு தன் தன்மையை சிவத்தை கொடுத்தார். எம் பணி கொள்வான். அப்போ என்ன பண்ணுறார், டே நீ என்ன செய்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கிறேன், நம்மால் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படி சொல்லி அடியாருக்கு அப்படியெல்லாம் செய்வான், பணி கொள்வான். பொங்கு மாமலர் சேவடிக்கண், கருணை பொங்குது. அப்போ ஒரு அளவில்லாத கருணை அல்லவா, அப்படிப்பட்ட பெரிய மலர் தடமலர், இந்த தாமரை போன்ற திருவடி சேவடிக்கண், அப்படியே பெருமானுடைய திருவடிக்கு மேலே நம் சென்னி மன்னி, அந்த திருவடி மேலே இருக்குது, என் தலை அவன் காலுக்கு கீழே இருக்குது. நம் சென்னி மன்னி, மன்னினா நிலைத்திருத்தல், மன்னுதல். அப்படியே பொலிவாக இருக்கான். அப்படியே இப்போ இன்று பூத்த மலர் போல எப்போதும் அவன் பொலிவாக என் தலைமேலே அவன் திருவடியை வைத்தாரப்பா என்று சொல்லி தன்னுடைய ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்கிறார் பெருமான். சிவாய நம.